Hello friends, Pandian Store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம பாண்டியன் இருந்துட்டு சரவணனோட வாழ்க்கை இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு காரணம் தான் தான் அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காரு. கோமதி இருந்துட்டு, இங்கே பாருங்க, அந்த குடும்பத்தை நான் சும்மாவே விட மாட்டேங்க. அவங்கள கேள்வி கேட்கறதுக்கும் அவங்கள ஏதாச்சும் பண்ணுறதுக்கும் குழலியே தான் சரியான ஆள். நான் குழலிக்கு கால் பண்ணி அவளை நாளைக்கு காலையிலேயே வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குழலிக்கு கால் பண்ண போயிடுறாங்க. அதுக்கப்புறம் குழலி கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லவும் குழலி இருந்துட்டு பயங்கர கோவப்படுறாங்க. இங்கே பாருமா, நாளைக்கு நான் வீட்டுக்கு வரேன். நாளைக்கு நான் வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கெல்லாம் இருக்குதுமா, எப்படியாப்பட்ட வேலையெல்லாம் பண்ணியிருக்காங்க. என்னோட தம்பி பாவம், அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான், அதுவும் என்னென்னலாம் சொல்லி அழுதுருக்கான்னு சொல்கிறம்மா, என்னால் தாங்கவே முடியல, இப்போவே வந்துடலாம் போல தான் இருக்குது. ஆனால் பசங்கள்லாம் இருக்குங்களே, அவங்களெல்லாம் தூங்க வச்சுட்டு நாளைக்கு ஸ்கூல் அனுப்பிட்டு நான் உடனே வரேம்மா அப்படின்றாங்க. சரி குழலி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது கோமதிக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுனே தெரியல. மனசுல இருக்கிற பாரத்தை யார்கிட்டயாச்சும் சொல்லி அழுகணும் போல இருக்கு. அதனால மீனாக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி மீனா இருந்துட்டு, என்னத்த இந்நேரத்துக்கு கால் பண்ணிருக்கீங்க, என்ன விஷயம் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஏன் மீனா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அத்தை என்னத்த ஆச்சு, எதுக்காக அத்தை அழுதுகிட்டு இருக்கீங்க, அத்தை சொல்லுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்கவும், அதுக்கப்புறம் நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் மீனா கிட்ட சொல்றாங்க. சொன்ன உடனே மீனா பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்னத்த சொல்றீங்க, அதாவது மயிலக்கா இப்படியெல்லாம் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், என்னாலே நம்ப முடியலடி, அவ இப்படியெல்லாம் பண்ணியிருக்காடி சரவணன். இதை சொல்ல முடியாம மெல்லவும் முடியாம மனசுக்குள்ளேயே வச்சு அவ்வளோ அழுத்தத்தையும் மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருந்துக்கிறாண்டி. இப்போ தாங்க முடியாம நைட்டு எல்லாத்தையும் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டாண்டி. என்னால அவன் பேசுறதெல்லாம் தாங்க முடியல, அவ்வளோ கஷ்டப்பட்டு பேசிக்கிட்டு இருந்தான்னு தெரியுமா உனக்கு அப்படின்றாங்க. இங்க பாருடி, நாளைக்கு நீயும் வந்து என்னன்னு பேசுடி, நீ வந்தா கொஞ்சம் எனக்கு ஆறுதலா இருக்கணும்னு தோணுது, வரியாடி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னத்த பேசுறீங்க நீங்க, வா வான்னு சொல்லிட்டு உரிமையா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இங்க பாருடி, இப்போல்லாம் யாரை நம்புறது யாரை நம்ப கூடாதுன்னு எனக்கு தெரியலடி, இப்போ உன்னை கூட நம்புறதா என்னன்னு எனக்கு தெரியலடி அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம அதாவது மீனா இருந்துட்டு, இங்க பாருங்க நான் என்னத்தை உங்ககிட்ட மறைக்க போறேன், உங்ககிட்ட மறைக்கிற அளவுக்கு என்கிட்ட எந்த விஷயமுமே இல்லத்த, நீங்க என்ன நம்புங்க அத்தை அப்படின்றாங்க. இங்க பாருடி, நான் உன்னை நம்புறேன், நான் நம்ப மாட்டேன்னெல்லாம் சொல்லல. அந்த மயிலு மேல நான் எவ்வளவு பெரிய நம்பிக்கை வச்சிருந்தேன்னு உனக்கு தெரியும்ல, தெரிஞ்சிருந்தோம் அவ இப்படியெல்லாம் இந்த குடும்பத்தை ஏமாத்திருக்காளே, அவளுக்கு எப்படி மனசு வந்துச்சு? சரிங்க அத்தை, சரிங்க விடுங்க, நடந்தது நடந்து போச்சு. நாளைக்கு தான் அவங்க அப்பா அம்மாவை வர சொல்லியிருக்கீங்கள, அப்புறமா அவங்க கிட்ட பேசி நம்ம ஒரு முடிவு பண்ணிக்கலாம் சரிங்களா? நீங்க இப்போ வருத்தப்படாம போய் தூங்குங்க, நாளைக்கு காலையில எழுந்த உடனே நான் வந்துடுறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, அடுத்த நாள் காலையில நம்ம மீனாவும் அதாவது யாரு செந்தில் கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. சொன்ன உடனே நம்ம செந்தில் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்ன மீனா சொல்ற, வீட்டுல இவ்வளவு பெரிய விஷயம் நடந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமாங்க நைட்டு 10 மணிக்கு அத்தை கால் பண்ணியிருந்தாங்க. கால் பண்ணி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருந்தாங்க. நம்ம வாங்க போய் பார்த்துட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. சரி மீனா நான் குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் குளிக்க போறாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா குழலி இருந்துட்டு பயங்கர கோவத்தோட வராங்க. வந்த உடனே மா மா உள்ளே யாருமா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வராங்க. உள்ள வந்த உடனே நம்ம அதாவது கோமதி இருந்துட்டு ஒரு அதாவது அந்த தூணு கிட்ட உட்காந்துக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம குழலி வந்துட்டு, மா என்னம்மா எதுக்காகம்மா நீ அழுதுகிட்டு இருக்க, நீ என்ன பாவம் பண்ண, இங்க பாரு தப்பு பண்ணவங்களே தைரியமா உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, நீ எதுக்காக அழுணும்? இல்லடி சரவணன் இருக்கிற நிலைமையை பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடி, அவனோட வாழ்க்கைய நாங்களே கெடுத்துட்டோமே, இப்படி ஒரு வாழ்க்கையை நாங்க அவனுக்கு அமைச்சு கொடுத்துட்டோமே, அதை நினைச்சாவே எனக்கு வயித்தெரிச்சலா இருக்குடி, என்னால தாங்க முடியலடி அப்படின்றாங்க. இங்க பாருங்கம்மா அவ எங்க இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், உள்ள தாண்டி உட்காந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் குழலி இருந்துட்டு உள்ள போறாங்க. உள்ள போன உடனே நம்ம அதாவது மயில சரா மாதிரியா கேக்குறாங்க. அதுக்கப்புறம் மயில் இருந்துட்டு இங்க பாருங்க இங்க பாருங்க அண்ணி, நாங்க எதுவும் அதாவது அது எதுவுமே நான் மனசறிஞ்சு செய்யல, ஏதோ என்னோட சூழ்நிலை செய்ய வேண்டியதா ஆயிடுச்சு, என்ன பண்றது அப்படின்றாங்க. இங்க பாருடி அதுக்கு என்னோட தம்பி தானே கிடைச்சான் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து மீனா வராங்க. மீனா உள்ள வந்த உடனே அத்தை என்னாச்சு என்னாச்சு அத்தை, எதுக்காக அத்தை இப்படி அழுதுகிட்டே இருக்கீங்க, இப்படி அழுதுகிட்டே இருந்தா உங்க உடம்புக்கு ஏதாச்சும் ஆயிட போகுது அத்தை, ஏன் அத்தை இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எப்படி அழுகாம இருக்க சொல்ற, என்னோட பையன் இந்த நிலைமைக்கு இருக்கிறதுக்கு காரணம் நானே ஆயிட்டனே, அவனோட வாழ்க்கை இப்படி ஆகிறதுக்கு நாங்க தானே காரணம், இந்த வாழ்க்கையை நாங்க தானே அவனுக்கு அமைச்சு கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர வருத்தத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க அத்தை, கண்டிப்பா இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அத்தை, நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் வராரு. வந்த உடனே போயிட்டு அதாவது டைரக்டா மயிலோட ரூமுக்கு போறாங்க. அங்க பாருப்பா குழலி, மயிலை வெளியே கூட்டிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயிலை வெளியே கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்த உடனே நம்ம பாண்டியன் இருந்துட்டு இங்க பாருப்பா உங்க அப்பா அம்மாவை சீக்கிரமா வீட்டுக்கு வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மயில இருந்துட்டு ரொம்பவே அழுதுகிட்டே இருக்காங்க. இங்க பாருப்பா சீக்கிரமா வர சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதுக்கப்புறம் என்ன நம்ம மயில் இருந்துட்டு கால் பண்ணி அதாவது பாக்கியத்துக்கும் மாணிக்கத்துக்கும் கால் பண்ணி வர சொல்லிடுறாங்க. அவங்க ரெண்டு பேருமே என்னாச்சோ ஏதாச்சோன்னு தெரியாம பதறி போயிட்டு ஓடி வராங்க. ஓடி வந்த உடனே மயில் அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன மயிலு என்னாச்சு மயிலு, எதுக்காக அழுதுகிட்டு இருக்க, மாப்பிள்ளை ஏதாச்சும் உன்னை கேட்டுட்டாரா, இல்ல நீ ஏதாச்சும் பண்ணிட்டியா, இல்ல உங்க அத்தை ஏதாச்சும் கேட்டுட்டாங்களா, இங்க பாருங்க என்னோட பொண்ணு எதுக்காக அழுதுகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஓ நல்லா நடிக்கிறீங்களே, நீங்க நடிக்கிறதெல்லாம் பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கு, நீங்க போயிட்டு டிவி சீரியல்ல ஏதாச்சும் நடிக்கலாமே, உங்களுக்கு பணமாச்சு வரும்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன சம்மந்தி இப்படியெல்லாம் பேசுறீங்க? ஓ அப்படியா, நீங்க பண்ணிக்கிற வேலைக்கெல்லாம் நாங்க இப்படி தானே பேசணும், வேற எப்படி பேச சொல்றீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி கேட்கவும், அதுக்கப்புறம் என்ன நம்ம அதாவது பாக்கியம் இருந்துட்டு, இங்க பாருங்க சம்மந்தி, நீங்க என்ன பேசுறீங்கன்னே எனக்கு புரியல சம்மந்தி அப்படின்றாங்க. அப்படியா, உங்களோட பொண்ணு என்ன படிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இதை கேட்ட மாணிக்கம் இருந்துட்டு அவ MA படிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இதை கேட்ட நம்ம சரவணனுக்கு பயங்கரமா கோவம் வந்துருது. பக்கத்துல இருந்த எடுத்துட்டு வந்து தலைமலையே போட வராரு. அதுக்கப்புறம் நம்ம செந்தில் கதிர் எல்லாமே அவனை அதாவது சரவணனை பிடிச்சி, அண்ணா வேண்டாண்ணா கொஞ்சம் பொறுமையா இருண்ண அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம அதாவது யாரு நம்ம கோமதி இருந்துட்டு, இங்க பாருங்க, உங்க பொண்ணோட லட்சணம் என்னன்னு எங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. உன் பொண்ணு 12th தான் படிச்சிருக்கா, என் பையனோட 2 வருஷம் சின்னவன், எல்லா விஷயமும் எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்றாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம யாரு நம்ம மீனா இருந்துட்டு மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. விழுந்த உடனே அங்க இருக்க எல்லாருமே நம்ம அதாவது மீனா மேல கவனம் வந்துருது. ஐயோ மீனா என்னாச்சு மீனா, எதுக்காக மயங்கி விழுந்த மீனா, எந்திரி மீனா, ராஜுமா போயிட்டு தண்ணி எடுத்துருவாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ராஜு இருந்துட்டு ரொம்பவே பதறி போயிட்டு போய் தண்ணி கொண்டு வரலான்னு போறாங்க. போய் தண்ணியும் கொண்டு வந்து மீனாவோட முகத்துல வந்து தண்ணியை தெளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மீனாக்கு வாந்தி வர மாதிரி இருக்குது அப்போன்னு பார்த்து அப்புறம் அங்கேயே வாந்தியும் எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் தலை சுத்திக்கிட்டே இருக்கு. இதெல்லாம் அதாவது மீனா என்னாச்சு மீனா, உனக்கு எப்படி இருக்கு இப்போ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அத்தை எனக்கு ரொம்ப தலை சுத்துது அத்தை, எனக்கு மயக்க மயக்கமா வருது, அது மட்டும் இல்லாம எனக்கு வாந்தியும் வருது அத்தை, ஒரு மாதிரி கொமட்டிட்டே இருக்கு அத்தை அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம கோமதி இருந்துட்டு, என்ன மீனா சொல்ற, இது எத்தனை நாளா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், தெரியல அத்தை, எனக்கு இது கொஞ்ச நாளாவே இருக்குது, ஆனா தலை மட்டும்தான் சுத்திக்கிட்டே இருக்கும், இப்போ வாந்தியும் சேர்ந்து இருக்குது, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, என்னால நிக்க முடியல அத்தை அப்படின்றாங்க. ஏ டேட்டு தள்ளி போயிருக்காடி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமாத்த, இத எனக்கு ஞாபகமே இல்லாத, எனக்கு டேட்டு தள்ளி போய் 3 மாசத்துக்கு மேல ஆகும் போல அப்படின்றாங்க. ஏன் உனக்கு இதுல கூட எனக்கு கரெக்டா பாத்துக்க தெரியாதாடி, ஏன்டி இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க ராஜுமா, நீ அதாவது ராஜுமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனே நம்ம ராஜு இருந்துட்டு வராங்க. வந்து சொல்லுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராஜோட காத்துல மெடிக்கலுக்கு போயிட்டு ஒரு ப்ரெக்னன்சி கிட்டு வாங்கிட்டு வரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ சரிங்க அத்தை, நான் போயிட்டு வாங்கிட்டு வரேன், கதிரு வா கதிரு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிரை கூட்டிட்டு கிளம்புறாங்க. மெடிக்கலுக்கும் போயிடுறாங்க. மெடிக்கலுக்கு போயிட்டு உடனே அதாவது ப்ரெக்னன்சி கிட்டும் வாங்கிட்டு உடனே வந்துடுறாங்க. வந்த உடனே நம்ம ராஜு இருந்துட்டு மீனாவை ரூமுக்கு கூட்டிட்டு போறாங்க. அக்கா வாங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ள கூட்டிட்டு போய், இந்தாங்கக்கா நீங்க போயிட்டு ப்ரெக்னன்சி டெஸ்ட் பண்ணுங்க, பண்ணிட்டு அப்புறம் நம்ம என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்புறமா நம்ம ஹாஸ்பிட்டலில் போயிட்டு செக் பண்ணிக்கலாம் சரிங்களா அப்படின்றாங்க. இதை கேட்ட மீனா இருந்துட்டு பயங்கர ஒரு மாதிரி குழப்பத்தோட இருக்குமோ இருக்காதோ அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டு செக் பண்றாங்க. செக் பண்ண உடனே நம்ம மீனாக்கு ரெட்டக்கோடு வரதை பாத்துறாங்க. பார்த்த உடனே பயங்கர சந்தோஷம், ஐயோ எனக்கு ரெட்டக்கோடு வருதே அப்படின்னு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மீனா இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா வெளியே வராங்க. அதுக்கப்புறம் ராஜு இருந்துட்டு, அக்கா பாசிட்டிவ் தானேக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டா கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனா இருந்துட்டு பாசிட்டிவ் தான் ராஜி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிபி அதாவது பிரெக்னன்சி கிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே நம்ம ராஜு இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அக்கா ரொம்ப சந்தோஷக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனாவை கட்டி பிடிச்சிக்கிட்டு ஒரு மாதிரி ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ரெண்டு பேருமே ரொம்ப ஒரு மாதிரி சந்தோஷமா வெளியே போறாங்க. வெளியே போன உடனே நம்ம கோமதி இருந்துட்டு, ஏ மீனா என்னடி ஆச்சு, என்ன பாசிட்டிவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அத்தை ப்ரெக்னன்சி கிட்டல பாசிட்டிவ் தான் காட்டுதுக்கு அத்தை அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம கோமதிக்கு பயங்கர சந்தோஷம். ஏ என்னடி சொல்ற, உண்மையாவா, ரொம்ப சந்தோஷம்டி. பாண்டியன் இருந்துட்டு ஒரு மாதிரி ஷாக்கிங்லேயே இருக்காரு. அதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்டுருந்த செந்தில் இருந்துட்டு, மீனா என்ன மீனா சொல்ற நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமாங்க நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமா சொல்றாங்க. அதுக்கப்புறம் இதை கேட்ட நம்ம செந்திலுக்கு தர காலில் நிற்க மாட்டேங்குது, அவ்வளோ சந்தோஷமா இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மீனாவை தனியாக கூட்டிட்டு போறாரு. என்ன மீனா சொல்ற, இதெல்லாம் உண்மையா, எப்படி மீனா அப்படின்றாங்க. இங்க பாருங்க, எப்படின்னு என்ன எப்படிங்க கேட்கலாம் நீங்க, அது எப்படின்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா இருந்துட்டு செந்தில் கிட்ட கேட்கும். அதெல்லாம் இல்லை மீனா, நான் அதாவது குழந்தைக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, எக்ஸ்பெக்ட் பண்ணாத நேரத்தில் இப்படி ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்லுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல மீனா அப்படின்றாங்க. எனக்கும் தெரியலங்க, எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த சந்தோஷத்தை நான் எப்படி கொண்டாடுறதுன்னு கூட எனக்கு தெரியலங்க, அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு செக் பண்ணிட்டு வந்துடலாங்க. ஏன்னா மயிலக்காக்கு நடந்த மாதிரி எனக்கும் நடந்துருமோன்னு பயமா இருக்கு. அதனால நம்ம போயிட்டு ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கண்டிப்பா மீனா நம்ம வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. வெளியே வந்த உடனே நம்ம அது யாரு, நம்ம கோமதியும் பாண்டியனும் பயங்கர சந்தோஷம். நம்ம செந்தில் இருந்துட்டு, மா நம்ம உடனே ஹாஸ்பிட்டலில் போயிட்டு செக் பண்ணிட்டு வந்துடலாமா, ஏன்னா ஏற்கனவே ஒரு ப்ரெக்னெண்ட்டாக இருந்து ப்ரெக்னெண்ட்டாக இல்லைன்னு சொல்லிட்டாங்கம்மா, அதனால நம்ம போயிட்டு உடனே செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்லலாமா அப்படின்றாங்க. சரிடா சரிடா செந்தில், நம்ம போகலாம் வாடா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தா நம்ம மயில், அதாவது மயில் இருந்துட்டு, அதாவது இப்போ ஒரு பிரச்சனை வந்துருச்சு, பிரச்சனை இல்லை, ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு, அதனால வீட்டில் யாருமே எதுவுமே பேசாம அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அதாவது பாக்கியம் இருந்துட்டு மயிலுக்கிட்ட போயிட்டு, ஏ மயிலு எப்படி உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அம்மா கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கியா, உன்னோட பேச்சை கேட்டு தானே என்னோட வாழ்க்கை இந்த நிலைமையில வந்து நிற்கிது. நான் இந்த வாழ்க்கையை வாழவும் முடியாம, அதாவது இந்த வாழ்க்கையை விட்டு வெளியே வரவும் முடியாம எப்படி நரக வேதனையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேம்மா. இப்போ உங்களுக்கு சந்தோஷமா? நான் எத்தனை முறை உங்ககிட்ட சொன்னேன், இந்த கல்யாணம் பண்ண போறதில்ல, எந்த பொய்யும் சொல்லாதீங்க, பொய் சொல்ற வாழ்க்கை நிலைக்காது நிலைக்காதுன்னு எத்தனை முறை உங்ககிட்ட சொன்னேன், அப்படியே சொன்னீங்க. சரி, அதுக்கப்புறமாவது கல்யாணம் நடந்த அப்புறமாவது நீங்க சொல்லியிருக்கணும்ல, அவங்க கிட்ட சொல்லியிருந்தா கண்டிப்பா என்னோட வாழ்க்கை கொஞ்சமாவது நல்லா இருந்திருக்கும். இப்ப பாருங்க என்னோட வாழ்க்கை என்ன நிலைமையில இருக்குதுன்னே எனக்கே தெரியல, அந்த மாதிரி ஒரு கேவலமான நிலைமையில இருக்கு, எப்படி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இங்க பாருடி மயிலே, உன் புருஷனை உனக்கு கையில போட்டுக்க தெரியல, அதனாலதான் நீ இந்த நிலைமையில இருக்க. பாத்தியா அந்த செந்தில் பையனும் ராஜ பொண்ணையும் பாத்தியா, அவங்க அவங்க ரெண்டு பேருமே எப்படி இருக்காங்க, ரெண்டு பேருமே அவங்க புருஷன்மாருங்களை கைக்குள்ள போட்டுக்கிட்டு அவ்வளோ சந்தோஷமா வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. உனக்கு என்னடி, உனக்கு என்ன, உனக்கு அந்த திறமை இல்லைன்னு சொல்லு, இப்போ என்ன வந்து குறை சொல்லிக்கிட்டு இருக்க, ஆளை பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயிலை திட்டுறாங்க. இதை கேட்டு நம்ம மயிலுக்கு பயங்கரமா கோவம் வந்தது. இங்க பாருங்கம்மா, பண்றதெல்லாம் தப்பு பண்ணிட்டு இப்போ எல்லா தப்பும் ஏன் மேலதான் இருக்கிற மாதிரி பேசாதீங்கம்மா, எனக்கு ரொம்ப கோவமா வருதுமா அப்படின்றாங்க. இங்க பாருடி, எல்லா தப்புமே நீ பண்ணிட்டு இப்போ நான் பண்ணணும்னு சொல்றியா? இப்போ உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கலன்னா அந்த உன் தங்கச்சியோட வாழ்க்கை என்னடி ஆகுறது சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாருங்கம்மா, எனக்கு கல்யாணமே நடக்கலைன்னா கூட பரவாயில்ல, என்னோட தங்கச்சிக்கு மட்டும் கல்யாணம் பண்ணி வச்சிருந்துருக்கலாம்லம்மா, ஏமா இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, என்னால முடியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம செந்தில், மீனா, அதுக்கப்புறம் பாண்டியன், கதிர், ராஜி, அதுக்கப்புறம் என்ன எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போன உடனே நம்ம செந்தில் இருந்துட்டு டாக்டர் கிட்ட போயிட்டு கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போயிட்டு ஓபி சீட்டு வாங்கிட்டு டாக்டர் கிட்ட போய் உட்கார்றாங்க. டாக்டர், இவங்களுக்கு 3 மாசமா டேட் தள்ளி போயிருக்கு. பிபி கிட்ல, அதாவது ப்ரெக்னன்சி கிட்ல வந்து செக் பண்ணி பார்த்தேங்க, பாசிட்டிவ் தான் காட்டுது. இது எங்களால் நம்ப முடியல, அதனால தான் உங்ககிட்ட வந்து செக் பண்ணிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மீனாவை, சரிங்க மீனா, இப்போ நீங்க லாஸ்டா மென்சஸ் ஆன டேட் என்னன்னு சொல்லுங்க அப்படின்றாங்க. மீனாவும் அதுக்கு பதில் சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, எத்தனை நாளாக வாமிட்டிங் இருக்குது டாக்டர்? இன்னைக்கு மட்டும்தான் டாக்டர் வாமிட்டிங் இருக்குது. ஒரு 1 வீக்ஸுக்கு முன்னாடியிலேருந்தே எனக்கு தலை சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். அது ஒர்க் ப்ரெஷர்லால் அப்படி இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இந்த விஷயத்தால தான் இப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாதுங்க டாக்டர் அப்படின்றாங்க. சரிங்கம்மா, நம்ம ஒரு ஸ்கேன் பண்ணிக்கலாம். ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாமா அப்படின்றாங்க. இதை கேட்ட செந்திலும் சரி மீனாவும் சரி, சரிங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை ஸ்கேனிங் ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போன உடனே நம்ம டாக்டர் இருந்துட்டு ஸ்கேனிங் மிஷின் எல்லாம் ரெடி பண்ணிட்டு மீனாவை ஸ்கேன் பண்ணுறதுக்காக படுக்க வைக்கிறாங்க. படுக்க வச்சுட்டு ஸ்கேனும் பண்ணிடுறாங்க. ஸ்கேன் பண்ண உடனே நம்ம மீனா இருந்துட்டு, டாக்டர் குழந்தை இருக்குதா டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்ட டாக்டர் இருந்துட்டு, இங்கே பாருங்கம்மா, கொஞ்ச நேரம் பொறுமையாக இருங்க, உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம மீனாக்கு ஒரு மாதிரி குழப்பமாயிடுது. ஐயோ எனக்கும் குழந்தை இல்லைன்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பதட்டத்திலே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன டாக்டர் இருந்துட்டு ஸ்கேன் பண்ணி முடிச்சிடுறாங்க. முடிச்ச உடனே அந்த நர்ஸ் கிட்ட இதெல்லாம் க்ளீன் பண்ண சொல்லி கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன போயிட்டு கேபின்ல உட்காந்துடுறாங்க. உட்காந்த உடனே நம்ம பாண்டியன், கோமதி, செந்தில், நம்ம மீனா இவங்க 4 பேருமே டாக்டர் ரூம்ல இருக்காங்க. டாக்டர், என்னோட மருமகளுக்கு என்ன பண்ணுது சொல்லுங்க, அவ வயிற்றுல குழந்தை இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்கம்மா, எல்லாருமே இதே விஷயத்த தான் ஆர்வமா கேட்டுட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது. முதல்லயே மயிலோட விஷயத்துல நீங்க ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால இந்த விஷயத்துலயும் இப்படி ஆயிருக்குமோன்னு நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, அது எனக்கு பார்த்தாலே தெரியுதுங்கம்மா அப்படின்றாங்க. தெரியுது இல்லைங்க டாக்டர், இப்போ என்னாச்சு ஏதாச்சுன்னு நாங்க தெரிஞ்சுக்கணும்ல, என்னாச்சு டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கப்புறம் உங்க மருமக மாசமா தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம மீனாக்கும் பாண்டியனுக்கும் பயங்கர சந்தோஷம். டாக்டர் ரொம்ப சந்தோஷம் டாக்டர், ரொம்ப சந்தோஷமான விஷயத்த சொல்லியிருக்கீங்க, நீங்க நல்லா இருப்பீங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது யாரு நம்ம கோமதி இருந்துட்டு டாக்டர் கிட்ட சொல்லவும் அதுக்கப்புறம் என்ன நம்ம மீனா பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அத்தை நான் உங்களை பாட்டி ஆக்கிட்டேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாருடி, நீ இப்படி ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்லுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலடி, அவ்வளோ சந்தோஷமா இருக்குடி கேட்கறதுக்கே அப்படின்றாங்க. எனக்கும் தான் அத்தை, எனக்கு உங்க வீட்டுக்கு அதாவது நம்ம வீட்டுக்கு வந்த உடனே இப்படி ஒரு விஷயம் நடக்கணும்னு நினைச்சு கூட பார்க்கல அத்தை, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அத்தை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷத்தோட பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது யாரு நம்ம பாண்டியன் இருந்துட்டு இங்க பாருப்பா, இங்க பாருப்பா மீனா, இப்படி அதாவது இவ்வளோ பெரிய சந்தோஷத்தை எங்க குடும்பத்துக்கு கொடுப்பேன்னு எனக்கு தெரியவே தெரியாதம்மா. கொஞ்ச நாளாவே நம்ம வீட்டில் நிறைய பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கு. இந்த பிரச்சனையில அதாவது நிம்மதின்றதே நம்ம வீட்டில் இல்லாம போயிடுச்சு. நிம்மதி சந்தோஷம்னு எதுவுமே நம்ம வீட்டில் இல்லைம்மா. இப்போ நீ எல்லாத்துக்குமே அதாவது எல்லாத்துக்குமே சந்தோஷம் கொடுக்குற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்கமா, ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட சொல்லவும் பாண்டியன் இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் மயில இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, இனிமே கவலையே படாதீங்க, நம்ம வீட்டுல எந்த பிரச்சனையுமே வராது. அப்படியே வந்தாலையும் அது அப்படியே பட்டுன்னு போயிடும், நீங்க கவலையே படாதீங்க, நம்ம வீட்டுல இனிமே சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும் அப்படின்றாங்க. இங்க பாருடி மீனா, அதாவது நீ மாசமா இருக்க, இனிமே நீ கோட்ரஸ்க்கெல்லாம் போகக்கூடாது, அங்க கோட்ரஸுக்கு போயிட்டு நீ தனியெல்லாம் கஷ்டப்படக்கூடாது, உனக்கான எல்லா வேலையுமே நான் பாத்துக்கிறேன் சரியா, நீ கவலைப்படாம நீ நம்ம வீட்டுக்கு வர சரியா அப்படின்றாங்க. இதை கேட்ட செந்தில் இருந்துட்டு இல்லம்மா நான் பாத்துக்கிறேம்மா, மீனாவை நான் பாத்துக்கிறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் மீனா இருந்துட்டு இங்க பாருங்க, நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, இனிமேலும் நான் அங்கெல்லாம் இருக்கவே முடியாது, எப்படிங்க தனியா அங்க இருக்கிறது, இத்தனை நாளா நீங்க என்னை பாத்துக்கிட்ட லட்சணம் தான் எனக்கு தெரியுமே, இனிமேலும் இந்த டைம்ல நான் ரிஸ்கெல்லாம் எடுக்க விரும்பல, அதனால நான் அத்தையோட வீட்டுக்கே போயிடுறேன் அப்படின்றாங்க. உங்களுக்கு தனியா இருக்கணும் விருப்பம் இருந்தா நீங்க இங்கவே இருந்துக்கோங்க, நான் மட்டும் அத்தையோட வீட்டுல இருந்துக்கிறேன் அப்படின்றாங்க. என்ன மீனா சொல்ற நீ, என்ன எனக்கு சப்போர்ட்டா இருப்பேன்னு பார்த்தா ஏன் மீனா அப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, நான் இப்பவும் உங்களுக்கு சப்போர்ட்டா தான் இருக்கேன், ஆனா இப்போ தனியெல்லாம் என்னால கஷ்டப்பட முடியாது, இப்படி அதாவது நான் பிரெக்னண்டா இருக்கேன்னு உங்களுக்கே தெரியும், இப்போ நான் அங்க வந்து தனியா எப்படிங்க இருக்க முடியும், எல்லார் கூடயும் இருந்து சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, மாசமா இருக்கிற டைம்ல எனக்கு ஆசைப்பட்ட விஷயத்தெல்லாம் நீங்க பண்ணணும்னு நினைக்கிறீங்களா இல்லையா, எனக்கு மொத மொத ஒரு விஷயத்த கேட்கறேன் உங்ககிட்ட, இனிமே நம்ம வீட்டுல இருக்கலாங்க அப்படின்றாங்க. நம்ம செந்தில் இருந்துட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு இங்க பாருடி, அவன் சம்மதம் சொன்னாலும் சரி சொல்லலைனாலும் சரி, இனிமே நீ நம்ம வீட்டுலதான் இருக்க, நீ அந்த வீட்டுக்கு போகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மீன் அதாவது கோமதி இருந்துட்டு இங்க பாருமா, இங்க பாருடி, இங்க பாருடி மீனா, நம்ம வீட்டுக்கு போகலாம் வா, வீட்டுக்கு போயிட்டு அங்க அதாவது வீட்டு பக்கத்துல ஒரு கோயில் இருக்குல்ல, அப்படியே அந்த கோவிலுக்கும் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகலாம் சரியா அப்படின்றாங்க. ஆ சரி சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன வீட்டுக்கும் கிளம்பிடுறாங்க. நம்ம அதாவது கதிர் இருந்துட்டு அதாவது யாரு செந்தில் கிட்ட பயங்கர சந்தோஷமா வாழ்த்துக்கள்னு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, எல்லாருமே ஒரு மாதிரி அளவில்லா சந்தோஷத்துல தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே கிளம்பி கோவிலுக்கும் போயிடுறாங்க. கோவிலில் சாமி கிட்ட வேண்டிக்கிறாங்க, கடவுளே என்னோட சரவணனோட வாழ்க்கை மட்டும் நல்லா இருக்கணும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் இனிமேவாவது அவன் நல்லா இருக்கணும், அவன் வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு ஒளிவிளக்க கொண்டு வா கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம சரவணன் வந்துட்டு கோவிலுக்கு வராரு. கோவிலுக்கு வந்த உடனே சரவணனை பார்த்துட்டு நம்ம கோமதி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. டே சரவணா, நீ எப்படா கோவிலுக்கு வந்திருக்க? இல்லம்மா, மனசு ஒரு மாதிரியா இருந்துச்சா, அதனாலதான் கோவிலுக்கு வந்து போலான்னு சொல்லிட்டு கோவிலுக்கு வந்திருக்கமா, நீங்க என்னம்மா இந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், நாங்களும் சாமி கும்பிட தாண்டா வந்தோம், சாமி கும்பிட்டு நாங்களும் கிளம்பிடுவோம்டா அப்படின்றாங்க. இங்க பாருங்கம்மா, எதுக்காக நீங்க திடீர்னு சாமி கும்பிட வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கப்புறம் நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் நம்ம அதாவது சரவணன் கிட்ட சொல்றாங்க. சரவணன் வந்துட்டு, மா ரொம்ப சந்தோஷமா, டாக்டர் சொல்லிட்டாங்களாம்மா, கன்ஃபார்ம் சொல்லிட்டாங்களாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமாடா டாக்டர் கன்ஃபார்ம் தான் சொல்லிட்டாங்கடா, பயங்கர சந்தோஷமா இருக்கு, நம்ம வீட்டுல எத்தனையோ கஷ்டம் வந்திருக்கு, ஆனா எல்லா கஷ்டத்தையும் ஈடு கட்டுறதுக்கு இந்த ஒரு விஷயமே போதும்டா, அவ்வளோ சந்தோஷமா இருக்கேன்டா நானு. இங்க பாருடா, இங்க பாருடா சரவணா, இனிமேலும் உன்னோட வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான்டா இருக்கும், நான் உன்னை பாத்துக்கிறேன்டா, நீ கவலைப்படாதடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி இருந்துட்டு சரவணனுக்கு ஆறுதல் சொல்றாங்க. இங்க பாருங்கம்மா, உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு கொஞ்சம் மனசு பாரம் குறைஞ்சிருக்குமா, அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிருந்தேன், ஆனா நேத்து உங்ககிட்ட சொன்னதுல இருந்து அது எல்லாத்தையுமே கீழே இறக்கி வச்ச மாதிரி இருக்குமா, இப்போ நான் நல்லா தான் இருக்கேன், நான் ரொம்ப சந்தோஷமா தாம்மா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம செந்தில் இருந்துட்டு அதாவது சரவணன் கிட்ட வந்து இங்க பாருடா, இங்க பாருங்கண்ணே, நீங்க கவலைப்படாதீங்க, கண்டிப்பா உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும், நீங்க இவ்வளோ கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது, கூடிய சீக்கிரமே உங்களுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்றாங்க. இங்க பாருடா, ஒரு வாழ்க்கையிலே என்னால நான் அனுபவிச்சதெல்லாம் பத்தாதா, இனிமேலும் கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு இனிமேலும் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணுமா? இல்லை இல்லை, நான் கல்யாணம் பண்ணாமையே ரொம்ப சந்தோஷமா ஃப்ரீடமா இருந்துக்கிறேன் அப்படின்றாங்க. இங்க பாருங்கண்ணே, ஏன்னா இப்படி விரக்தியா பேசுறீங்க நீங்க அப்படின்றாங்க. நடந்த விஷயம்லாம் அப்படி இருக்கு, நம்ம என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம கோமதி இருந்துட்டு, இங்க பாருடா சரவணா, ஏன்டா அப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, உனக்குன்னு ஒண்ணு இருந்தா தாண்டா உனக்கும் வாழ்க்கையில ஏதாச்சும் பண்றதுக்கு. இங்க பாருங்கம்மா, எனக்கு இதை பத்தியெல்லாம் என்கிட்ட பேசாதீங்கம்மா, இதை பத்தி பேசுறதுக்கு எனக்கு விருப்பமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே சாமி கும்பிட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க. வீட்டுக்கு போன உடனே அதாவது அப்போ அதை நம்ம பாண்டியன் வந்துட்டு பயங்கர சந்தோஷமா வீட்டுக்குள்ள உக்காடுறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம அதாவது மயிலோட அப்பா அம்மான்னு சொல்லிட்டு எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க. அவங்க 3 பேருமே பார்த்துட்டு பயங்கர கோவத்தோட, இன்னும் நீங்கள் இந்த வீட்டை விட்டு போலியா, எதுக்காக நீங்கள் இங்கவே உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க, ஃபர்ஸ்ட் இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி பயங்கர கோவத்தோட சொல்லவும், நம்ம பாக்கியம் இருந்துட்டு, இங்கே பாருங்க சம்மந்தி, ஏன் சம்மந்தி இப்படியெல்லாம் பேசுறீங்க, என்னோட பொண்ணோட வாழ்க்கை சம்பந்தி எப்படி நீங்கள் இவ்வளோ அசால்ட்டாக போங்கன்னு சொல்கிறீங்க அப்படின்றாங்க. ஓ அப்படியா, நீங்கள் பொய் சொல்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் உங்களுக்கு தெரியலையா? பொய் சொன்னதுக்கு அப்புறமா இப்படி உக்காந்து ஃபீல் பண்ணி என்ன பிரயோஜனம்? எந்த பிரயோஜனமே இல்லை. பிரயோஜனம் இல்லாத ஒன்றத்தை எப்படி உன்னால் இப்படியெல்லாம் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அதாவது யார் நம்ம பாக்கியம் இருந்துட்டு போயிட்டு பாண்டியன் காலில் விழுந்துடுறாங்க. இங்கே பாருங்கள் சம்மந்தி, என்னோட பொண்ணு பண்ணது தப்பு தான், நான் இல்லை நல்லா சொல்லலை. என்னோட பொண்ணை இதில் அவளுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நான் தான் எல்லா பொய்யுமே சொன்னேன். என்னோட பொண்ணு என்கிட்ட எத்தனையோ முறை சொன்னாதான், நான் தான் அவ பேச்சை கேட்காம என்னோட பொண்ணு கல்யாணம் நடக்கணுன்றதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, உங்களை யாருமே காலிலலாம் விழ சொல்லலை. அதே மாதிரி என்னோட பையன் இனிமேல் யார்கிட்டையும் கஷ்டப்படுறது எங்களால் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. இவ்வளோ கஷ்டப்படுத்திட்டு எப்படி திரும்ப இந்த வீட்டில் இருக்க முடியும் அவங்களால? இந்த வீட்டில் நான் இருக்கிறதுக்கு சம்மதிக்கவே மாட்டேன். ஃபர்ஸ்ட்டு இங்கேருந்து கிளம்ப சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக சொல்லவும், அதுக்கப்புறம் நம்ம அதாவது யாரு நம்ம மயில் இருந்துட்டு, இங்கே பாருங்க மாமா, என் பக்கம் இருக்கிற நியாயத்தை நீங்கள் கொஞ்சமாவது புரிஞ்சுப்பீங்கன்னு நினச்சேன். ஆனால் நீங்களும் என் பக்கம் இருக்கிற நியாயத்தை நீங்களும் புரிஞ்சுக்க மாட்டீங்களே மாமா. ப்ளீஸ் மாமா, நீங்களாவது என்னை புரிஞ்சுக்கோங்க மாமா. என்னப்பா புரிஞ்சுக்கிறது, என்ன புரிஞ்சுக்கிறது? என்னோட பையனை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருந்த அது எதுவுமே கேட்காம நாங்கள் அமைதியாக இருந்தால் உனக்கு நல்லவங்க அப்படி தானே அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்ட மீனா இருந்துட்டு, இங்கே பாருங்க மாமா, கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க மாமா, வீட்டில் எந்த பிரச்சனையுமே வேண்டாம் மாமா, ப்ளீஸ் மாமா, ஏதோ நடந்தது நடந்து போச்சு, இனிமே நடக்க போகிறத பற்றி தானே யோசிக்கணும் அப்படின்றாங்க. இங்கே பாருப்பா மயிலு, இனிமே எதுவுமே யோசிக்கிற மாதிரியெல்லாம் இல்லை. இனிமே என்னோட பையன் இவ்வளோ இனிமேலும் கஷ்டப்படணுன்ற அவசியம் அவனுக்கு கிடையாது. அதனால நீங்கள் உங்களோட பொண்ணை நீங்களே கூட்டிகிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாகவே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம கோமதி இருந்துட்டு, இங்கே பாருங்க, அவங்க கிட்டலாம் நீங்கள் எதுக்காக பொறுமையாக பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் பொறுமையெல்லாம் அவங்க கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பேசவும், அதுக்கப்புறம் நம்ம குழல் இருந்துட்டு, இங்கே பாருங்க, அதுதான் எங்கள் அப்பா அம்மா சொல்கிறாங்கல்ல, ஃபஸ்ட்டு இவளை கூட்டிகிட்டு கிளம்புங்க, இவளை பார்க்க பார்க்க என்னோட தம்பிக்கு கோவம் அதிகமாக தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கம்மா, உங்கள் பொண்ணோட வாழ்க்கையில் இப்படி ஒரு விஷயம் நடந்திருந்து நீங்கள் இப்படி ஒரு பொய்யை சொல்லி கல்யாணம் பண்ணிகிட்டு இருந்தா உங்களுக்கு அந்த நிலைமை எப்படி இருந்திருக்கும், அந்த கஷ்டத்தை நீங்கள் எப்படி தாங்கியிருப்பீங்க சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், என்னதான் சூழ்நிலை வந்தாலும் எங்கள் குடும்பத்தில் இருக்கிற யாருமே இந்த மாதிரியெல்லாம் பொய் சொல்ல மாட்டாங்க, நீங்கள் பொய் சொல்கிற மாதிரி யாருமே சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக சொல்லவும், அதுக்கப்புறம் என்ன நம்ம மயில் இருந்துட்டு சரவணன் கால்லையும் சரவணன் காலில் விழுந்து, மாமா ப்ளீஸ் மாமா, என்ன மன்னிச்சிடுங்க மாமா, இனிமே நான் கண்டிப்பாக உங்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரி எந்த பொய்யுமே சொல்ல மாட்டேன் மாமா, ப்ளீஸ் மாமா, என்ன மன்னிச்சிடுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ராஜு இருந்துட்டு அதாவது நகை விஷயத்தை பற்றி இப்போவே சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யார் கோமதி கிட்டேயும் பாண்டியன் கிட்டேயும் கோமதியை பற்றி, அதாவது யார் நம்ம மயிலை பற்றி எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே நம்ம கோமதி பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. நகை விஷயத்துலையும் இவங்க போய் தான் சொல்லியிருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே அப்படியே நம்ம பாண்டியனுக்கும் சரி நம்ம கோமதிக்கும் சரி நெஞ்சு வெடிச்சிடுற மாதிரியா இருக்குது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாண்டியன் இருந்துட்டு பயங்கரமான ஒரு கோவத்தோட உள்ளே போய் படுத்துக்கிறாரு. படுத்துக்கிட்ட உடனே ஒரு மாதிரி அழுதுகிட்டே இருக்காரு. நம்ம பையனோட வாழ்க்கை இந்த மாதிரி ஆயிடுச்சு, தான் பையனோட வாழ்க்கையை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம சரவணன் வந்துட்டு மயிலை ஏற்றுப்பாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு